கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் திருமுத்துக்கள் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
இயேசு தரும் இளைப்பாறுதல். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். பிரியமானவர்களே, இயேசு கனிவும் மனத்தாழ்மையும் உடையவர். அவரை போன்று நாமும் வாழ்ந்தால் நம் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். இன்று நம்மில் அநேகர் மன அமைதி இல்லாமல் இருக்கிறோம். காரணம் நம்முடைய பொறுமையில்லாத செயல்கள்தான். மோசே இஸ்ராயேல் ஜனங்களை வனாந்தரத்திலே வழிநடத்தும் போது எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்திருப்பார். மக்கள் அவருக்கு விரோதமாக எவ்வளவோ முறுமுறுத்திருப்பார்கள். ஆனாலும் அவர் பொறுமையாயிருந்தார். எனவேதான் மக்களை 40 வருடங்கள் வழிநடத்த முடிந்தது. இயேசுவும் தம்மை சிலுவையிலே அறையும் போது கூட தம்மை துன்புறுத்தியவர்களை மன்னியும் என்றுதான் மன்றாடினார். நாமும் இயேசுவை போன்று பொறுமையாய் நடக்க வேண்டும். கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கி கொள்வர். நம்முடைய வாழ்வில் நாமும் எப்படிப்பட்டதான பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் அவற்றை பொறுமையோடு சகித்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்டதான சூழ்நிலைகள் மாற இறைவனிடம் ஜெபிக்க வேண்டும். அவரை போன்று நாமும் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போது நம் உள்ளம் மன அமைதியுடன் இருக்கும். நம் வாழ்வும் மகிழ்ச்சியாய் மாறும். அன்பு இறைவா, நாங்களும் உம்மை போன்று கனிவும் மனத்தாழ்மையும் உடையவர்களாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம்.
ஆமென்.